சுதந்திர தின கொண்டாட்டம் என்பது வெறும் உற்சாகமளிக்கும் முழக்கம் அல்ல, அதற்கும் மேலானது. உண்மையிலேயே உணரப்பட்டு அதன் வேட்கை உளமாற பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என அறுபத்தி ஏழாவது தேசிய தின வாழ்த்துச் செய்தியில் தொழில் முனைவர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை துணை அமைச்சர் டத்தோ ரமணன் ராமகிருஷ்ணன் வலியுறுத்தியுள்ளார். மலேசியா மடானி ஜீவா மெர்டேக்கா என்ற இவ்வாண்டுக்கான தேசிய தின கருப்பொருளுக்கு ஏற்ப தேசிய ஒருமைப்பாட்டு கோணத்தில் சுதந்திர உணர்வை நாம் புரிந்து ஆழமாக ஆராய்ந்து கூட்டாக அனுசரிப்போம் என்றார் அவர். பிரதமர் டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான மடானி அரசாங்கம் தனது முதன்மை கோட்பாடாக ஒற்றுமைக்கு முன்னுரிமை அளிக்கிறது. பல்லின மக்கள் வாழும் பெருமைமிகு மலேசியாவின் முக்கிய தூணாக விளங்கும் இந்த ஒற்றுமை இந்த அறுபத்தி ஏழு ஆண்டுகளில் நாட்டை மேலும் நிலைத்தன்மையாகவும் வலுவாகவும் மாற்றியுள்ளது. எத்தனை சவால்களை எதிர்கொண்டாலும் இன ஒற்றுமை எப்போதும் தேசத்தின் அஸ்திவாரமாக இருப்பதை நாம் அனைவரும் உறுதி செய்ய வேண்டும் என சுங்கை புலோ நாடாளுமன்ற உறுப்பினருமான அவர் சொன்னார். நாட்டின் எதிர்கால நலன், செழிப்பு மற்றும் வளப்பத்திற்கான அனைத்து தொலைநோக்கும் வெற்றியடைய ஒரு பெரிய குடும்பமாக நாம் ஒருவருக்கொருவர் கைகோர்த்து செயல்பட வேண்டும் என ரமணன் கேட்டுக்கொண்டார். பிரபல உள்ளூர் மலாய் பாடகர் ஆபீஸ் ஸ்வீப் சாலையில் ஒரு ஆடவருடன் சண்டையிடும் வீடியோ வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அச்சம்பவம் சரவாக்கில் நிகழ்ந்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. இந்நிலையில் உண்மையிலேயே என்ன நடந்தது என்பதை ஆபீஸுடன் இருந்த நண்பர் முகநூல் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். வெள்ளிக்கிழமை தொழுகை முடிந்து ரசிகர் ஒருவரது வீட்டுக்கு செல்வதற்காக பரிசு வாங்கப் போகும் வழியில் ஆபீஸின் காரை பின்னால் வந்த கார் முட்டியது. இதனால் இரு தரப்புக்கும் வாக்குவாதம் முற்றி குத்திக் கொண்டனர். காரை நகர விடாமல் தடுத்ததோடு ஆபீஸ் முகத்தில் திடீரென பெப்பர் ஸ்ப்ரேயை அந்நபர் அடித்து விட்டார். என் முகத்திலும் கையால் இடித்து எனக்கும் ஸ்ப்ரே அடித்ததால் கோபத்தில் நானும் அந்நபரை குத்தினேன் என அந்த நண்பர் கூறிக்கொண்டார். பிறகு போலீசில் புகார் செய்துவிட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றோம் என்றார் அவர். பேராக் ஆயர்தாவார் அருகே மர ஆலையில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த கட்டைகள் சரிந்து மேலே விழுந்ததில் ஊழியர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தார். நேற்று காலை பதினோரு மணி அளவில் அச்சம்பவம் நிகழ்ந்தது. மரணமடைந்தவர் அந்த மர ஆலையில் கட்டைகளை ஏற்றிச் செல்லும் நாற்பத்தோரு வயது லாரி ஓட்டுநர் என தெரிவிக்கப்பட்டது. முதலாளியின் கண்முன்னே பெரும் சத்தத்துடன் கட்டைகள் சரிந்து விழுந்திருக்கின்றன. கட்டைகளுக்கு அடியில் சிக்கிக் கொண்டவரை ஒரு வழியாக வெளியே கொண்டு வந்த போதும் தலையில் ஏற்பட்ட பலத்த காயத்தால் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதையடுத்து திடீர் மரணமாக அதனை போலீஸ் வகைப்படுத்தியுள்ளது.
ஜோடிகளை மாற்றிக்கொண்டு கட்டுப்பாடற்ற செக்ஸ் உறவு வைத்துக் கொள்ளும் ஸ்விங்கர் நடவடிக்கையில் ஈடுபட்டதன் பேரில் பல்கலைக்கழக மாணவர்கள், அரசு ஊழியர்கள் உள்ளிட்ட முப்பத்தாறு பேர் கைதாகியுள்ளனர். தலைநகரிலும் பூச்சோங்கிலும் மேற்கொள்ளப்பட்ட இரு வேறு சோதனைகளின் போது அக்கும்பல் சிக்கியது. மலேசிய தொடர்பு பல்லூடக ஆணையத்தின் எம்சிஎம்சியின் ஒத்துழைப்புடன் ஜூன் மாதம் முதல் உளவு பார்த்து அவர்களை கைது செய்ததாக புக்கிட் அமான் போலீஸ் கூறியது. அந்த முப்பத்தாறு பேரில் இருவர் ஒழுங்கின செயல்களை விளம்பரம் செய்து வாடிக்கையாளர்களை தேடும் இணையதள உரிமையாளர்கள் ஆவர். இதுவரை ஒரு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ்களை அவர்கள் பெற்றுள்ளனர். அந்த இணையதளத்தில் புதிய நட்புகளை தேடுவது, ஆபாச படங்களையும் வீடியோக்களையும் பகிர்ந்து கொள்வது, செக்ஸ் சேவைக்கான பேக்கேஜ்களின் பரிமாற்றம் என ஜோராக அவர்கள் ஈடுபட்டு வந்துள்ளனர். சப்ஸ்கிரைப் செய்வதற்கு முன்னூற்று எண்பத்தி எட்டு ரிங்கிட் கட்டணமும், கட்டுப்பாடற்ற செக்ஸ் உறவுக்கு நானூறு ரிங்கிட்டும், ஜோடிகளை மாற்றிக்கொண்டு ஒழுங்கினத்தில் ஈடுபட முன்னூற்று ஐம்பது ரிங்கிட்டும் விதிக்கப்படுகிறதாம். போதா குறைக்கு வீடியோ கால் மூலம் நேர்முக தேர்வெல்லாம் நடத்தியே வாடிக்கையாளர்கள் தேர்வு செய்யப்படுகிறார்கள்.
நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Deepavali Festival and Trade Expo Sutera Mall, Johor Bahru, ஜோரில் இருபத்தி மூன்று ஆகஸ்டிலிருந்து ஒன்று செப்டம்பர் வரை.
வேலையிலிருந்து நீக்கப்பட்ட ஆத்திரத்தில் பழைய முதலாளியின் ஆடம்பர காரை சேதப்படுத்திய ஆடவர் கோலாலம்பூரில் கைதாகியுள்ளார். பாதுகாவலர் சேவை வழங்கும் நிறுவனம் ஒன்றின் உரிமையாளரது லம்போர்கினி காரே சேதமானது. காரின் முன்பகுதி பானெட் மடங்கி பக்கவாட்டு கண்ணாடி கீறப்பட்டு முன்பகுதி கண்ணாடியும் பம்பரும் உடைந்து போயிருந்தன. இதையடுத்து செவ்வாய்க்கிழமை வாக்கில் அவர் போலீசில் புகார் செய்ததை அம்பாங் ஜெயா மாவட்ட போலீஸ் தலைவர் ஏசிபி முகமது அசாம் இஸ்மாயில் உறுதிப்படுத்தினார். புகார்தாரரின் மனைவிக்கு காரோட்டுநராக சந்தேக நபர் வேலை பார்த்து வந்துள்ளார். கைதானவர் ஏற்கனவே பல குற்றச் செயல்களில் ஈடுபட்டு வந்துள்ளதும் விசாரணையில் கண்டறியப்பட்டது. இருபத்தி ஏழு வயது அந்நபர் விசாரணைக்காக நான்கு நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். ஜோஹர் பாசிர் குடாங்கில் நேற்று மாலை எட்டு வாகனங்கள் மோதிக்கொண்ட விபத்தில் ட்ரெய்லர் லாரி ஓட்டுநர் கொல்லப்பட்டார். பாசிர் குடாங் நெடுஞ்சாலையின் இருபத்தாறாவது கிலோமீட்டரில் அவ்விபத்து நிகழ்ந்தது. மூன்று ட்ரெய்லர் லாரிகள், ஒரு எம்பிவி வாகனம், மூன்று மோட்டார் சைக்கிள்கள் விபத்தில் சிக்கின. உச்ச நேரம் என்பதால் ஜோஹர் பாருவை நோக்கிச் செல்லும் சாலையில் நெரிசல் நிலவியது. விபத்துக்கான காரணம் கண்டறியப்பட்டு வருவதாக பாசிர் குடாங் போலீஸ் கூறியது. போதைப்பொருள் குற்றம் உள்ளிட்ட பதினாறு குற்றப்பதிவுகளை கொண்ட ஒரு ஆடவன் ரவாங் ஜலான் புக்கிட் பிருந்தோங்கில் நேற்றிரவு புக்கிட் அமான் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டான். இரவு ஒன்பது முப்பது மணியளவில் அச்சம்பவம் நிகழ்ந்ததாக சிலாங்கூர் போலீஸ் தலைவர் டாக்டர் ஹுசேன் ஒமார் கான் தெரிவித்தார். சம்பவத்திற்கு முன்பாக போலீஸ் அவனது காரை நிறுத்தச் சொன்ன போது அவன் போலீஸை நோக்கி துப்பாக்கியால் சுட்டான். போலீசும் பதிலுக்கு சுட்டதில் உள்ளூரைச் சேர்ந்த முப்பத்தாறு வயது அவ்வாடவன் கொல்லப்பட்டான்.
எக்ஸ் சமூக ஊடகத்தின் பயன்பாட்டுக்கு பிரேசில் நாட்டில் உடனடி முழு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பிரேசிலில் சட்ட விவகாரங்களுக்கான பிரதிநிதியை நியமிக்க எக்ஸுக்கு விதிக்கப்பட்ட காலக்கெடு முடிந்ததால் அந்நாட்டு உச்ச நீதிமன்றம் அந்த அதிரடி அறிவிப்பை வெளியிட்டது. எக்ஸ் தளம் முடக்கப்பட்டு விட்டதை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள் நீதிமன்றத்திடம் உறுதிப்படுத்த வேண்டும் என அந்நாட்டு தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் உத்தரவிடப்பட்டுள்ளது. எக்ஸ் தொடர்பான நீதிமன்ற ஆணைகள் அனைத்திற்கும் அந்நிறுவனம் கட்டுப்படும் வரையில் அத்தடை தொடரும். மூன்று புள்ளி இரண்டு எட்டு மில்லியன் டாலர் அபராத பாக்கியை செலுத்துவதும் அதில் அடங்கும். பிரேசில் உச்ச நீதிமன்றத்துக்கும் எக்ஸ் தள உரிமையாளர் எலான் மாசுக்கும் இடையில் வெடித்துள்ள பிரச்சனையின் புதிய அத்தியாயம் இதுவாகும். தணிக்கை உத்தரவுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மூன்று வாரங்களுக்கு முன் பிரேசிலில் உள்ள தனது அலுவலகத்தை மூடியதோடு ஊழியர்களையும் எக்ஸ் பணியிலிருந்து நீக்கியதே இப்பிரச்சனையின் தொடக்க புள்ளியாகும். ஏற்கனவே எலன் மாஸ் நாற்பது விழுக்காட்டு பங்குதாரராக இருக்கும் துணைக்கோள இணைய சேவை வழங்குநரான ஸ்டார்லிங்க் நிறுவனத்தின் வங்கி கணக்குகளும் பிரேசிலில் முடக்கப்பட்டுள்ளன.